நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டிலே வேலை செய்து செய்து மிகவும் களைத்து போய்விட்டார்கள். கைகாலெல்லாம் உளைச்சல் போன்று ஏற்பட்டது. அப்பொழுது அவருடைய கணவர் அபி அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய தகப்பனாராகிய அல்லாஹுடைய ரசூலாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் இந்த விடயத்தை சொல்லி உதவிக்கு வீட்டு வேலைக்கு யாரையாவது கேட்டு வாருங்கள், யுத்தத்திலே பிடிபட்ட கைதிகள் கூட இருப்பார்களே என்று சொன்ன பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய தந்தையாரிடம் போய் கேட்கிறார்கள். விஷயத்தை சொல்கிறார்கள். தன்னுடைய வீட்டு வேலைகளை செய்வதற்கு யாராவது வேண்டும், தன்னுடைய கைகாலெல்லாம் உளைச்சலாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கும் உலக ஆசை வந்து விட்டதா? நான் அதைவிட ஒரு நல்ல வார்த்தைகளை சொல்லித் தரட்டுமா? அதை நீங்கள் ஓதி வாருங்கள் என்று சொன்னார்கள். அது உங்களுடைய கஷ்டங்களை போக்கிவிடும் என்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், சரி சொல்லுங்கள் என்னுடைய அருமை தந்தையே என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யா தல் கூவத்தில் மத்தீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்று ஐந்து வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதை ஓதி வந்தார்கள். கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போய்விட்டது. வீட்டு வேலைக்கு யாருமே தேவைப்படவில்லை. எனவே அந்த ஐந்து வார்த்தைகளையும் அந்த கலிமாக்களையும் நாங்களும் தொடர்ந்து ஓதி வந்தால் நமக்கும் நம்முடைய வேலைகள் மிகவும் இலகுவாக ஆகிவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.